Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Kallakurichi கருணாபுரத்தில் சாராயம் குடித்து இறந்தவர்களின் எண்ணிக்கை 55ஆக உயர்ந்துள்ளது. கருணாபுரத்தில் திரும்பும் இடமெல்லாம் மரண ஓலமும் அழுகுரல்களும் பார்ப்பவர்களை கலங்கடிக்கின்றன. இது திமுக அரசின் நிர்வாக தோல்வி, சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சியினர் குரல் எழுப்பி வருகின்றனர். திமுக எம்எல்ஏக்கள் தயவோடுதான் சாராய விற்பனை அமோகமாக நடந்துள்ளது. மாநில போலீஸ் விசாரித்தால் உண்மை வெளிவராது, சிபிஐ விசாரணை வேண்டுமென எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழக Governorravi உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு ரகசிய அறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளாராம். அதில் Kallakurichi யில் கள்ளச்சாராயம் தொடர்ந்து விற்கப்பட்டு வந்தாலும் மாநில அரசு அதை தடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை. திமுகவினர் எப்படி இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் சம்பந்தப்பட்டுள்ளனர், அவர்களை பற்றிய விவரங்கள், Kallakurichi யில் பணியாற்றிய IAS, IPS அதிகாரிகளின் செயல்பாடுகள் என அனைத்தையும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளாராம். Governorravi அதோடு நிற்கவில்லை. மதுபான ஆலை நடத்தி வரும் திமுக பிரமுகர்களின் பெயர்கள், அவர்களது நிறுவனங்கள் என அனைத்து விவரங்களையும் அமித்ஷாவுக்கு அனுப்பியுள்ளாராம். இது ஒருபுறம் இருக்க, பாஜக மாநில தலைவர் Annamalai யும் அமித்ஷாவிற்கு இச்சம்பவம் குறித்து விவரமாக கடிதம் எழுதியுள்ளாராம். இந்த இரண்டு கடிதங்களில் உள்ள விவரங்களையும் வைத்து என்ன செய்யலாம் என உள்துறை அமைச்சகம் ஆலோசனை நடத்தி வருகிறதா. இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோரி சென்னை ஹைகோர்ட்டில் தொடரப்பட்டுள்ள வழக்கின் போக்கையும் உள்துறை அமைச்சகம் கண்காணித்து வருகிறது. விரைவில் டெல்லியிலிருந்து உத்தரவு வரலாம் என கூறப்படுகிறது.